மாங்காடு ஓம் ஸ்ரீ சர்பசித்தர் ஆதிஜீவ பீடத்தில் ஆத்ம மெய்விழி மெய்ஞான இருமுடி விரதம் தைப்பூசம் புனித யாத்திரை மஞ்சள் உடையுடன் ருத்ராட்ச மாலை அணிந்து உலகிலேயே முதல் முறையாக சிவபெருமானுக்கு இருமுடி கட்டிய பக்தர்கள். சென்னை மாங்காடு அருகே உள்ள கோவிந்தராஜ் நகரில் ஓம் ஸ்ரீ சர்பசித்தர் ஆதிஜீவ பீடத்தில் ஆத்ம மெய்விழி மெய்யான இருமுடி விரதம் தைப்பூசம் புனித யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆத்ம மெய்யான குரு டாக்டர் திருவடி சித்தர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியினை ஓம் ஸ்ரீ சர்பசித்தர் ஆதிஜீவ பீடத்தின் அறங்காவலர் தர்ம யோகி G T R Arun, Yuvaneswaran மற்றும் சர்பசித்தர் அடியார் பெருமக்கள், பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆத்ம மெய்ஞான குரு டாக்டர் திருவடி சித்தர் திருக்கரங்களால் மஞ்சள் நிற உடை அணிந்த ஏராளமான பக்தர்கள் ருத்ராட்ச மாலை அணிந்து இருமுடி கட்டிக்கொண்டனர். இது பற்றி ஆத்ம மெய்ஞான குரு டாக்டர் திருவடி சித்தர் கூறுகையில், உலகத்தில் நம்மை ஆட்கொண்டு பிரபஞ்ச சக்தியாலும் பஞ்சபூதங்களாலும் நம்மை காத்து நாம் வழிபடும் தெய்வமான சிவபெருமானுக்கு ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரருக்கு சர்ப்பசித்தர் அருள்வாக்கின்படி மஞ்சள் உடை அணிந்து ருத்ராட்ச மாலை அணிந்து இருமுடி கட்டி பதினோரு நாட்கள் விரதம் மேற்கொண்டு இருமுடியை வீட்டில் வைத்து பூஜைகள் செய்து காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றி பதினோராம் நாள் விரதம் பூர்த்தி செய்து மாங்காடு சர்பசித்தர் பீடத்திலிருந்து யாத்திரை புறப்படுகிறது. காஞ்சிபுரம் அடுத்த பணப்பாக்கம் சிறுவளையம் மதுராலட்சுமி குரு பகவான் நகரில் அமைந்துள்ள ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரருக்கு இருமுடி சுமந்து அடியார்களின் திருக்கரங்களாலே அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டு ஆத்ம மெய்விழி மெய்ஞான இருமுடி விரதம் நிறைவேற்றப்படுகிறது. இங்கு சிவபெருமானுக்கு இருமுடி கட்டுவதில் முதல் பொருளாக முக்கண் தேங்காய் பயன்படுத்துகிறோம். முக்கண் தேங்காய் பிரபஞ்ச ஆற்றல் பெற்ற சிவனின் சக்தி அஷ்டலட்சுமி கடாட்சம் நிறைந்தது. அப்படி இறையருள் நிறைந்து இருக்கின்ற முக்கண் தேங்காய் ஆத்ம மெய்விழி மெய்ஞானத்தை தரும். உலகத்திலேயே முதல் முறையாக சிவபெருமானுக்கு இருமுடி கட்டி பதினோரு நாட்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கினால் சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் சிவபெருமானுக்கு ருத்ராட்ச மாலை அணிந்து இருமுடி கட்டி பதினோரு நாட்கள் விரதம் இருந்து ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரரை வழிபட்டால் வாழ்வில் அனைத்தும் கிட்டும் என தெரிவித்தார். உலகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் இதே போன்று சிவனடியார்கள் பக்தர்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு இருமுடி கட்டி பதினோரு நாட்கள் விரதம் இருந்து வழிபட வழிகாட்டியாக இந்த இருமுடி யாத்திரை தொடங்கியுள்ளார் ஆத்ம மெய்ஞான குரு டாக்டர் திருவடி சித்தர்.
இங்கு சர்வசித்தர் ஆதிஜீவபீடம் மாங்காடு. இந்த பிரபஞ்சத்தில் வந்து மக்கள் எல்லாம் எவ்வளவோ கர்மாக்களை சுமந்து நாம் யாருன்னு இதுவரையிலும் தெளிவில்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கர்மாக்களை கழிப்பது எப்படின்னா, இருமுடி சுமந்து முக்கனுடைய தேங்காயினுடைய அது இருமுடியாக நம்ம பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து இன்றைக்கு இன்றைய முதல் நாள்ல இருந்து பதினோரு நாள் விரதம் இருக்கணும். இந்த சர்வசித்தர் ஆதிஜீவபீடத்தில் இன்றைக்கு உலகத்திலேயே முதல் முறையாக சிவபெருமானுக்கு வந்து இருமுடி கட்டி யாத்திரை பயணமாக செல்வது இதுவே இந்த உலகத்தில் புதுமுறைன்னு பல பேர் சான்றோர்களும் பெரியோர்களும் என்னை வந்து வாழ்த்திட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எனக்கே தெரியல. சர்வசித்தருடைய அருளாசியால் அவங்களுடைய அருள் வாக்கின்படி இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை அடியார் பெருமக்களும் உலக சேமத்திற்காக இயற்கை சீற்றங்களிலிருந்து நிவர்த்தனை பண்ணுவதற்காகவும் இருமுடி சுமர்ந்து இங்கு பணப்பாக்கம் சர்வசித்த திருவடி ஞானபீடம் ஆத்ம மோட்சலிங்கேஸ்வரருக்கு அடியாறு பெரும் பெருமக்களுடைய திருக்கரங்களாலே அபிஷேகம் செய்து நாம் பிறவியிலே எத்தனையோ பாவங்களும் எத்தனையோ துன்பங்களும் நம்ம பட்டிருப்போம். அந்த கர்மாலேருந்து நம்ம வந்து விடுபடுவதற்காக இருமுடி சுமந்து இதில் பதினோரு வாரம் விரதம் இருந்து ருத்ராட்ச மாலை அணிந்து இந்த மஞ்சள் உடை, மஞ்சள் வந்து சகல வினையும் நிவர்த்தனை பண்ணும், எந்த விதமான தீவினைகள் நமக்கு வராது. இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் பெற்றது தேங்காய், முக்கனுடையது. சிவபெருமானுடைய அடையாள சின்னமாக இறைவன் நமக்காக கொடுத்துருக்கிறான் தேங்காய். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயிலிருந்து உணவை நிவர்த்தனை, நோயை நிவர்த்தனை பண்ணலாம், உணவுக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம், இறைவனுக்கு நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணி அர்ச்சனைகள் செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம். எல்லா விஷயங்களுக்கும் நம்ம தேங்காயும் எலுமிச்சம்பழமும் நம்ம உபயோகம் பண்ணுறோம். அப்போது இந்த தேங்காய்க்கு இயற்கையாகவே பிரபஞ்ச சக்தியினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்குது. இது அறிஞ்சுதான் பெரியோர்கள் முன்னோர்கள்லாம் இதை வந்து ஆலயத்தில் போய் இறைவனுக்காக படைத்தல் செய்யுங்க, படைத்தல் செய்யுதுன்றாங்க. அதனுடைய தாத்பரியம் தான் நாங்கள் வந்து இன்னைக்கு ஐயானுடைய சர்வசித்தருடைய அருள்வாக்கின்படி இன்றைய தினம் அடியார் பெருமக்கள் நம்ம சர்வசித்தர் பீடத்துக்கு வரக்கூடியவங்களும் இங்கே வராதவங்களும் எத்தனையோ சிவனடியார்களும் இங்கே வந்து மாலை ருத்ராட்ச மாலை அணிந்து இன்று முதல் பதினோரு நாள் தைப்பூசத்தன்று பணப்பாக்கம் சர்வசித்த திருவடி ஞானபீடம் ஆசிரமத்தில் ஆத்மமோச்சலிங்கேஸ்வரர் தன்னுடைய திருக்கரங்களாலே அபிஷேகம் பண்ணுவதற்காக இந்த ஏற்பாடுகள். சரணம் குருவடி சரணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம். சர்வ சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம். சர்வ சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம். சகல சித்தராய நம ஓம்.
சித்தராய நம ஓம். சகல சித்தராய நம ஓம்.
குருவடி சரணம் திருவடி சரணம் குருவே எல்லாம்.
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 நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சரணம் குருவடி சரணம்.
திருவடி சரணம் குருவடி சரணம்.
ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சித்தராய திருவடி சரணம் திருவடி சரணம் குருவே எல்லாம்.
குருவடி சரணம் திருவடி சரணம் குருவே எல்லாம்.
ஓம் நமோ நமோ ஓம் நமோ நம சிவாய ஓம் நமோ நம சிவாய ஓம் நமோ நம சிவாய ஓம் நமோ நம சிவாய ஓம் நம.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய. சைலண்ட் போடு ஐயா. ஓம்
அங்க அப்பப்ப ஊதி சொல்லுவா. குத்து விளக்குல அங்க ஞாபகப்படுத்தி விட்டுருவாரு. அந்த விளக்குல அங்க ஒரு பாட்டில் இருக்கு பாரு.
நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவா சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் சிவ சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய. அடி சரணம் திருவடி சரணம் குருவே எல்லாம் குருவாடி சரணம் திருவாடி சரணம் குருவே எல்லாம் குருவாடி சரணம் திருவாடி சரணம். அம்மா குருவாடி சரணம் திருவாடி சிவாய ஓம் நம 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 சிவாய. குருவாடி சரணம் திருவாடி சரணம் குருவே எல்லாம் குருவாடி சரணம் திருவாடி சரணம் திருவாடி சரணம் குருவே எல்லாம் குருவாடி சரணம் திருவாடி சரணம் குருவே. ஓம் நம சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய சிவாய.
மீனால.
நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் நம.